அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு தை மாதம் எப்படி அமைகிறது? தை மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக எந்தெந்த தருணம் அமைகிறது? தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜனவரி மாதம் 15ஆம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியன், சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகளில் பெயர்ச்சி ஏற்படுகின்றன. நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த 5 கிரக நிலைகள்ல பெரும்பாலும் மாறுதல் இல்லாத ஒரு மாதமாக தான் பார்க்கப்படுகிறது. குரு, சனி, சூரியன், செவ்வாய், ராகு, கேது போன்ற கிரக நிலைகள்ல மாற்றம் எதுவும் இல்லை. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த தருணத்தில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் பெரும்பாலும் சஞ்சரிக்க போகிறார். இந்த மாதத்திற்கு பிறகு மூன்றாம் இடமாகிய ஜீவன சகாயஸ்தானம் மிக வலுவுள்ள வகையில் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்கு மாறியதற்கு பிறகு மிக அதிரடியான மாற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது. எனவே அதற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் ராசியின் அதிபதி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் வெகு அளவில் குறையும். இந்த மாதத்தின் முற்பகுதியிலிருந்து பிற்பகுதியை நோக்கி செல்ல செல்ல நீங்கள் முன்னேற்ற வாய்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைக்கப் போகின்றன. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியாக சந்திக்கக்கூடிய பல தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகுகிறது. பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்குங்க. தடைகள், தாமதங்கள் அனைத்தும் விலகி திட்டமிட்டதை விட புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். அது மட்டுமல்லாது பொதுவாகவே தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பார்கள். அது பழமொழி. அதிலும் குறிப்பாக தை மாதத்தில் அறுவடை திருநாளுக்கு பிறகு வயல்களின் மத்தியில் நாம் ஊடுருவி செல்வதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமையக்கூடிய மாதம்தான் இந்த தை மாதம் என்று சொல்லப்படுகிறது. அதனின் ஆழ்ந்த அர்த்தத்தை ஆராய்ந்து பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்வில், விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கான வழிகள் பல வகையில இனிமையாக பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. அறுவடைக்கு பிறகு வயல்களின் மத்தியில் எப்படி வேண்டுமானாலும் வழியை உருவாக்கி கொள்ளலாம் என்று சொல்வது போல் எப்பேற்பட்ட வழியும் வாய்ப்பும் சந்தர்ப்பங்களும் கிடைப்பது போல் அதே போன்றுதான் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வுல பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையில புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இதை மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த தை மாதத்தில் தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல்வேறு வகையான மன போராட்டம், சிக்கல்கள், பல வழிகள் நீங்கி இனிமையான மகிழ்ச்சி என்பது பிறக்கக்கூடிய முன்னேற்றம், வெற்றி என்பது பிறக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்பு கிரகமான குரு மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்திருந்தாலும் அவர் சஞ்சார தூரத்திற்கு பாதிக்கு மேல் கடந்து விட்டார். எனவே ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் முற்றிலுமாக விலகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள் விலகுங்க. மறைமுகமாக உங்களது குடும்பத்திலும் தொழில் உத்தியோகம் என அனைத்து விதமான பணிகளிலும் சூழ்ச்சி செய்த சூழ்நிலையில் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உருவாகிறது. மனதில் ஏற்பட்ட பல்வேறு விதமான குழப்பங்களுக்கு தெளிவு கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாகவும், திருமண முயற்சியில காரிய வெற்றி நிறைந்து கிடைக்குங்க. புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த மாதமாகவும் அமைகிறது. எனவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குருவின் அமைப்பு காரணமாகவும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு காரணமாகவும் பல்வேறு விதமான மங்களகரமான யோகம் நிறைந்த எதிர்பாராத அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக இல்லத்தில் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. பல காரிய தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை மிக சிறப்பாக பெறக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன கிரகநிலைகள். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சனி பகவானும் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. சனி அர்த்தாஷ்டக சனியாக சுகஸ்தானத்தில் அமர்ந்திருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு சிரமம் நிச்சயமாக ஏற்படாது. ஏனென்றால் ஏழரை சனி, அஷ்டம சனி போன்று மிக பெரிய அளவில் பாதிப்பை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இல்லை. சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கூடுதல் கவனம் தேவை. அதிலும் குறிப்பாக உணவு பழக்க வழக்கங்கள்ல மட்டும் அதீத கவனத்துடன் இருங்க. மற்றபடி அனைத்தும் மிக சிறப்பாகவும் சாதகமாகவும் மாற்றிக் கொடுக்கிறாருங்க சனி பகவான். உத்தியோகத்துறைக்கு அதிகாரம் கொண்ட சனி பகவான் சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பதால் புதிய வேலை வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கும். அதிலும் சுக அதிபதியாக சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே அலுவலக ரீதியாக சந்திக்கக்கூடிய பல பிரச்சனைகள், தவறான முடிவுகள் போன்ற அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் மாற்றம் நிச்சயமாக நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சக பணியாளர்களிடம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் நீங்கி நல்ல முன்னேற்றம் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. பல சந்தர்ப்பங்களில் தவறான முடிவை எடுப்பதற்கான சூழ்நிலையில நல்ல முடிவை எடுப்பதற்கான வாய்ப்பை சனி உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க. தொழில்துறையில் உற்பத்தியை அதிகரிக்கும் இந்த தருணத்தில் லாபம் பல மடங்கு உயர்வதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ஆனால் அதே சமயம் சற்று கவனத்துடனும் அளவான முதலீடும் அதீத கவனமும் திட்டமிடுதலும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. பண பிரச்சனைகள் பெருமளவில் குறையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இருப்பினும் கடன் கொடுப்பதில் அதீத கவனம் தேவைங்க. கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல சற்று விழிப்புணர்வு இருந்தால் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய பல சங்கடங்களை நீக்குவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக சனி உறுதிப்படுத்த கொடுக்கிறார். இந்த தருணத்தில் மிக வலுவாக சூரியனின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. சூரியன் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிட்ட அனைத்து காரியங்களையும் தவிடுபடியாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் பெரும்பாலும் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் வீற்றிருக்கிறார். பிற்பகுதியில் சூரியனுடன் இணைந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். அதே போன்றுதான் வித்யாகாரருமாக புதனும் மூன்றில் பிற்பகுதியில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஆனால் முற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் பொருளாதார ரீதியாக முன்னேற்ற வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கிறாருங்க. கல்வியிலும் நல்ல வளர்ச்சியும் ஞாபக சக்தியும் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக சுக்கிரன் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் கலைத்துறையினருக்கு ஆடம்பர செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருந்தாலும் கூட அதற்கு ஏற்றாற்போல் இந்த தை மாதத்தில் வருமானம் உயரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியாக எந்த பணியாக இருந்தாலும் நாட்டியம், நாதஸ்வரம், நடிப்பது என எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியும் முன்னேற்றமும் யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சினிமா துறையில் புதிய முயற்சிகளுக்கு மிகப்பெரிய அளவில் காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் திட்டமிட்டதை விட நல்ல லாபமும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அதிகரிக்கிறது. இந்த தருணத்தில் தேர்தல் வெற்றிக்காக மேற்கொள்ளக்கூடிய யூகங்கள் கை கொடுக்கும். மிகப்பெரிய அளவில் கூட்டணி மேற்கொள்வதற்கான வாய்ப்பும் உருவாகிறது. உங்களுடைய சிறு செயல்பாடு கூட உங்களுக்கு மக்கள் மத்தியில் பெயர் புகழை தேடித்தரக்கூடிய வகையில் வாக்குகளாக மாறுவதற்கான யோகமும் உருவாகக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. சந்திரனும் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். ராகு கேது அதீத நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கேது லாபத்திலும் ராகு பூர்வ புண்ணியத்திலும் இருப்பதால் பல சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சி பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேலும் சந்திரனின் அமைப்பும் இந்த மாதம் முழுவதுமே பெரும்பாலும் சாதகமாக உள்ளது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல தடைகள் நீங்கி நன்மை நிறைந்த ஒரு மாதமாக அமைகிறது என்பதை சந்திரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த தை மாதம் முழுவதும் அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.